கடலூரில் கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கால்நடை பராமரிப்பு துறை ஊழியர்கள் கூட்டுறவு மற்றும் கடன் சங்க நாற்பத்தி நான்காவது ஆண்டு பேரவைக் கூட்டம். கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கால்நடை பராமரிப்பு துறை ஊழியர்கள் கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் சங்க நாற்பத்தி நான்காவது பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு செயலாட்சியர் ராஜமுத்து தலைமை தாங்கினார். சங்கத்தின் செயலாளர் எஸ். சுப்பிரமணியன் ஆண்டறிக்கை வாசித்து கணக்கு வழக்குகளை சமர்ப்பித்தார். இந்த சங்கம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இந்த சங்கம் சிறந்த சங்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கேடயம் வழங்கப்பட்டது. மத்திய கால கடன், மோட்டார் வாங்க கடன், வீடு வாங்க கடன், பிளாட் வாங்க கடன் குறைந்த வட்டியில் கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கால்நடை பராமரிப்புத்துறை கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் சங்கத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. சங்கத்தின் செயலாளர் நாற்பத்தி நான்கு ஆண்டு பேரவைக் கூட்டத்தில் உறுப்பினர்களுக்கு லாபத்தொகை மற்றும் இனிப்பு வகைகள் வழங்கினார்.